என்னோட பேர் தினேஷ். நாங்கள் ஆரம்பத்தில் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அந்த கிராமம் தான் எங்களோட பூர்வீக கிராமமாக இருந்துச்சு. என்னோட அப்பா அரசு வேலையில் இருக்கிறதுனால இப்போ நாங்கள் சென்னைக்கு வந்துட்டோம். நான் 12th முடிச்சுட்டு எக்ஸாமோட ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த நேரம். அந்த டைமில் என்னோட கையில் ஃபோனும் நண்பர்கள் கூட சேர்ந்து ஊர் சுற்றுறதை தவிர எனக்கு வேறு வேலையே இல்லை. அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் எனக்கு திடீர்னு திருச்சியில் இருக்கக்கூடிய எங்கள் பூர்வீக வீட்டுக்கு போகணுங்கிற ஆசை வந்துச்சு. அந்த வீட்டில் என்னோட பாட்டி, பெரியப்பாவோட ஃபேமிலி, சித்தப்பான்னு சொல்லி எல்லாருமே அந்த வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. என்னோட பெரியப்பா சில வருஷங்களுக்கு முன்னாடி எங்களை விட்டு காலமாகிட்டாரு. அவருக்கு 16 வயசில் ஒரு மகனும் 14 வயசில் ஒரு பொண்ணும் இருக்காங்க. என்னோட சித்தப்பா இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல. அவரும் ஒரு அரசு அதிகாரியாக தான் இருக்காரு. நான் திருச்சிக்கு போனப்போ ஜூன் மாதம் கோடை வெயில் கொளுத்திக்கிட்டு இருந்தது. நான் வந்ததை பார்த்து அந்த வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. நைட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எல்லாருமே தூங்க போகிறதுக்காக தயாராகிட்டு இருந்தோம். வெயில் காலத்தில் கிராமப்புறங்களில் இருக்கிற எல்லாருமே கோடை வெயிலை தாங்க முடியாமல் நைட்டு மொட்டை மாடியில் தூங்குறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்லேயும் அப்படிதான். சித்தப்பாவும் சூர்யாவும் மட்டும் கீழே இருக்கக்கூடிய ரூமில் தூங்குனாங்க. எனக்கு மொட்டை மாடியில் பாட்டிக்கும் சித்திக்கும் பக்கத்தில் ஒரு கட்டில் போடப்பட்டிருந்துச்சு. ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்த அந்த டயர்டில் நான் படுத்த உடனே தூங்கிட்டேன். நள்ளிரவு டைமில் எனக்கு தாகம் அதிகமாச்சு. என்னோட உறக்கத்தை அந்த தாகம் கலைச்சும் விட்டுச்சு. நான் கண் திறந்து பார்த்தப்போ பக்கத்து கட்டிலில் சித்தி இல்லை. ஒருவேளை அவங்களும் தண்ணி குடிக்க போயிருக்கலாம், இல்லைன்னா ரெஸ்ட் ரூம் போயிருக்கலான்னு நினச்சேன். மொட்டை மாடியிலையும் ஒரு ரூம் இருந்துச்சு. அந்த ரூமில் தான் ஆர்ஓ ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அங்கே நான் தண்ணி குடிக்கிறதுக்காக அந்த ரூமை நோக்கி போனேன். அந்த ரூமோட கதவு பாதி சாத்தப்பட்டிருந்துச்சு. ஆனால் கதவோட இடுக்கின் வழியாக மெல்லிய வெளிச்சம் வெளியே தெரிஞ்சுது. சித்தி ஏன் கதவை சாத்திக்கிட்டு தண்ணி குடிக்கிறாங்கன்ற சந்தேகம் எனக்கு வந்துச்சு. கதவை மெல்லமாக தள்ளி பார்த்தேன். அது உள்ள தாளிடப்பட்டிருந்துச்சு. சட்டுன்னு உள்ளே யாரோ கதவை நோக்கி வர்ற சத்தமும் கேட்டுச்சு. பயந்து போனேன்னா பக்கத்தில் வெளியே இருந்த ஒரு பழைய மரப்பெட்டிக்கு பின்னாடி மறைஞ்சுக்கிட்டேன். கதவு திறக்கிற சத்தம் கேட்டு சித்தி வெளியே வந்தாங்க. நில வெளிச்சத்தில் அவங்களோட முகம் எனக்கு தெளிவாக தெரிஞ்சுது. அவங்க தோட்டத்தில் ஒரு பகுதிக்கு போயிட்டு எதையோ எடுத்துக்கிட்டு திரும்பவும் அதே ரூம்க்கு வந்தாங்க.
2 நிமிஷம் கழிச்சு நான் மெல்ல எழுந்து அந்த அறை கதவை நெருங்கினேன். இப்போ கதவு சரியா தாளிடப்படலை. உள்ளே என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஆவல்ல நான் கதவை லேசா தள்ளி உள்ளே எட்டி பார்த்தேன். உள்ள நான் பார்த்த காட்சி என்னைய ஒரு நிமிஷம் அப்படியே உறைய வச்சுச்சுன்னே சொல்லலாம். சித்தி ஒரு மூலையில இருந்த கட்டில்ல உட்காந்துக்கிட்டு அவங்கள அவங்களே பார்த்து ரசிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு கனவுலகத்துல ஆழ்ந்திருந்தாங்க. சில நிமிஷம் நான் அங்கேயே அப்படியே சிலையா நின்றுட்டு இருந்தேன். திடீர்னு அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறுச்சு. சித்தி சட்டுன்னு நிமிர்ந்து பார்க்க அவங்களோட கண்கள் என்னோட கண்கள் கூட மோதிச்சு. அவங்களோட முகம் வெளியேறி போச்சு. எனக்கு பயம் வர ஆரம்பிச்சுது. என்ன செய்யறதுன்னு தெரியாம நான் அங்கிருந்து ஓடி வந்து கீழே இருந்த ஒரு ரூம்குள்ளே புகுந்து கதவை தாளிட்டுக்கிட்டேன். ஐயோ, சித்தி இதை சித்தப்பா கிட்ட சொல்லிட்டா அவ்வளவுதான். சித்தப்பா ரொம்பவே கோவக்காரர். சின்ன வயசுல அவர்கிட்ட நான் நிறைய அடி வாங்கியிருக்கேன். இப்போ என்ன ஆக போகுதோன்ற பயத்திலேயே அந்த நைட்டு ஃபுல்லாக போச்சு. மறுநாள் காலையில் 9 மணிக்கு சித்தியோட மகள் என்னை எழுப்புனா. நான் எதுவுமே நடக்காத மாதிரி குளிச்சுட்டு டைனிங் டேபிளுக்கு வந்தேன். சித்தப்பா பேப்பர் படிச்சிட்டு இருந்தாரு. பெரியம்மா சமையல் கட்டில் டிஃபன் செஞ்சு வச்சுருந்தாங்க. நான் அவங்க முகத்தை பார்க்கவே இல்லை. பயந்து போயிட்டு தலையை குனிஞ்சு கீழே உட்காந்துக்கிட்டேன். பெரியம்மாவுக்கும் எனக்கும் கண்கள் சந்திக்கும் போதெல்லாம் 2 பேரோட பார்வையுமே திருப்பிக்கிட்டோம். சித்தப்பா கிளம்பும்போது என்கிட்ட, தினேஷ் ஈவினிங் வந்ததும் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு போனாரு. அந்த வார்த்தை என்னோட இதய துடிப்பை இன்னமுமே அதிகமாச்சு. ஒருவேளை பெரியம்மா அவங்க கிட்ட சொல்லியிருப்பாங்களோ? பகல் முழுக்க எனக்கு ஓடவே இல்லை. பெரியம்மா வீட்டில் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் நான் டிவி பார்த்துட்டு இருந்த அறைக்கு வந்த அவங்க, வெளியே போ, நான் ரூமை க்ளீன் பண்ணணும்னு சொல்லி கொஞ்சம் கடுமையாக தான் சொன்னாங்க. நான் அமைதியாக வெளியே போனேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சித்தி ஒரு தனி அறைக்கு போயிட்டு கதவை பூட்டுற சத்தம் கேட்டுச்சு. இதை பார்த்த எனக்கு திரும்பவும் ஒரு தேவையில்லாத ஆர்வம் என் மனசுக்குள்ளே வர ஆரம்பிச்சுது. நான் அந்த ரூமை நோக்கி போனேன். கதவு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். அந்த கதவோட சாவி துவாரத்து வழியா உள்ளே எட்டி பார்த்தேன். உள்ள சித்தி அழுதுகிட்டே தன்னோட பழைய புகைப்படங்களை பார்த்துட்டு இருந்தாங்க. மீண்டும் ஒரு விபரீதம் நடந்துச்சு. சித்தி சட்டுன்னு கதவை திறக்க நான் அங்கே நிற்கிறத பார்த்துட்டாங்க. நான் பயத்தில் அலறி அடிச்சுக்கிட்டு பாட்டியோட ரூம்க்கு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு எனக்கு சாவு நிச்சயம்னு நான் உறுதியாக நம்பினேன். அரை மணி நேரம் கழிச்சு என்னோட ரூம் கதவு திறக்கிற சத்தம் கேட்டுச்சு. உள்ள சித்தி அவங்க முகம் மிகவும் சீரியஸாக இருந்துச்சு. அவங்க என்னோட பக்கத்தில் வந்து உட்காந்தாங்க. ரூம் நிசப்தமாக இருந்தது. 5 நிமிஷம் கழிச்சு அவங்க பேச ஆரம்பித்தாங்க.
தினேஷ், நீ ஏன் இப்படி பண்ணுற? உனக்கு வெக்கமா இல்லையா? நேற்று நைட்டு அனுமதி இல்லாமல் என்னோட ரூம்க்கு வந்த, இப்போ மறுபடியும் அதே மாதிரி பண்ணுற. நான் உனக்கு அம்மா மாதிரி இல்லையா? ஏன் மேலே ஏன் உனக்கு இப்படி ஒரு பார்வைன்னு படபடன்னு கேட்டாங்க. நான் தலையை குனிஞ்சிக்கிட்டே இருந்தேன். என்கிட்ட எந்த பதிலும் இல்லை. ஏன் பேச மாட்டேங்கிற? இப்போவே உன்னோட சித்தப்பாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லட்டுமான்னு ஃபோனை எடுத்தாங்க. சித்தி மிரட்டினதும் நான் அப்படியே அவங்க காலில் விழுந்து கெஞ்சினேன். சித்தி, தெரியாமல் செஞ்சுட்டேன், இனி இப்படி நடக்காது, ப்ளீஸ் சித்தப்பா கிட்ட சொல்லாதீங்கன்னு அழுது துடிச்சேன். என்னோட அழுகையை பார்த்த சித்திக்கு ஏன் மேலே இறக்கம் வந்துச்சு. சரி சரி எலும்பு, இந்த முறை உன்னை மன்னிச்சு விட்டுறேன். ஆனால் இனிமே ஒரு தப்பான எண்ணம் ஓ மனசில் வந்தால் கூட நானே உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன், ஜாக்கிரதைன்னு சொல்லி என்னை எச்சரிச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறமா அப்பாடா அப்படின்னு சொல்லி நான் மூச்சு வாங்க ஆரம்பித்தேன். சில நாட்கள் அமைதியாக போச்சு. சித்தி கூட சகஜமாக பேசினேன். எல்லாருமே என்னை ஒரு நல்ல பையனாகவே பார்த்தாங்க. ஆனால் ஒரு மதிய நேரம் எல்லாமே தலைகீழாக மாறுச்சு. அன்னைக்கு மத்தியானம் பாட்டி தூங்கிட்டு இருந்தாங்க. சித்தியும் வேலையை முடிச்சுட்டு தன்னோட ரூமுக்கு போயிட்டாங்க. தம்பியும் தங்கச்சியும் ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க. சித்தப்பா ஆஃபீஸில் இருந்தார். நான் என்னோட பையில இருந்த தைலத்தை எடுத்துக்கிட்டு என்னோட ரூம் கதவை சாத்திட்டு கை கால்களுக்கு தேய்ச்சிட்டு இருந்தேன். கவனக்குறைவாக கதவை தாளிட மறந்துட்டேன். திடீர்னு கதவு திறந்து சித்தி உள்ளே வந்தாங்க. நான் அரைக்குறை ஆடையோட தைலம் தேய்ச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்களோட முகம் சட்டுன்னு மாற ஆரம்பிச்சது. திரும்ப வெளியே ஓடி தன்னோட ரூம்குள்ளே புகுந்துக்கிட்டு கதவை சாத்திக்கிட்டாங்க. ஐயோ, மறுபடியும் மாட்டிக்கிட்டேனேன்னு பதறி போயிட்டு அவங்களோட ரூம் கதவை தட்டுனேன். சித்தி, சித்தி கதவை திறங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா உள்ளே வாங்குற ஒரு மெல்லிய குரல் கேட்டுச்சு. நான் உள்ளே போயிட்டு தலை குனிஞ்சு நின்றுட்டு இருந்தேன். சித்தி கட்டிலில் உட்காந்துருந்தாங்க. தினேஷ், உனக்கு என்னதான் பிரச்சனை? நீ வந்ததுலேருந்து உன்னோட நடவடிக்கை எதுவுமே சரியே இல்லையே. உன் மேலே நம்பிக்கை வச்சது இதுதான் பலனா? உன்னோட சித்தப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு வருத்தத்தோட கேட்டாங்க. நான் மெதுவான குரல்ல தெரியாம நடந்துருச்சு, இனிமே கவனமாக இருப்பேன்னு சொல்லிட்டு தப்பிச்சா போதும்னு அங்கேருந்து வந்துட்டேன். அன்னைக்கு நைட்டு முழுக்க சித்தப்பா கிட்ட சொல்லியிருப்பாங்களோற பயத்திலேயே என்னோட நாள் போச்சு. ஆனால் அவங்க எதுவுமே அவர்கிட்ட சொல்லலை. மறுநாள் காலை சித்தி என்கிட்ட பணம் கொடுத்து, காய்கறி மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வரியா, நான் குளிக்க போகிறேன், ஒருவேளை நீ வர்றப்போ கதவு பூட்டி இருந்தா சமையலறை ஜன்னல் பக்கத்தில் இருக்க சாவியை எடுத்து நீயே திறந்துக்கிட்டு உள்ளவான்னு சொன்னாங்க. அதை கேட்டு நானும் சரின்னு சொல்லி மார்க்கெட்டுக்கு கிளம்புனேன். வழியில் பக்கத்து வீட்டு அண்ணா தன்னோட பைக்கில் வர அவரே என்னை மார்க்கெட்டில் விட்டுட்டு திரும்பி வர்றப்போ கூட்டிகிட்டு வந்து என்னோட வீட்டுக்கு முன்னாடி இறக்கி விட்டு போனார்.
அதனால் நான் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துட்டேன். மெல்ல கதவை திறந்து உள்ளே போனேன். முன்னாடி ஒரு பைக் நின்றுச்சு. அது என்னோட சித்தப்பா வண்டி கிடையாது. யாரா இருக்குங்கிற சந்தேகத்தோட காய்கறி பைய சமையலறையில் வச்சுட்டு சித்தியோட ரூமை கடந்து போனேன். அங்கே சித்தியோட ரூம்குள்ளேருந்து யாரோ கிசுகிசுன்னு பேசுகிற சத்தம் கேட்டுச்சு. யாரது? சித்தி மட்டும்தானே வீட்டில் இருக்கணும். மெல்ல ஜன்னலோட ஸ்க்ரீனை விலக்கி உள்ளே இருந்த ஒரு சிறிய இடுக்கு வழியா உள்ளே எட்டி பார்த்தேன். உள்ளே நான் பார்த்த காட்சி என்னை இன்னுமுமே அதிர வச்சுது. அங்கே சோஃபால சித்தியோட தூரத்து உறவுக்காரர் ஒருத்தர் உட்கார்ந்துருந்தாரு. சித்தி அவரோட நெருக்கமாக உட்காந்து சிரித்து பேசிட்டு இருந்தாங்க. சித்தியோட முகம் முன்னாடி இல்லாத அளவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. திடீர்னு அவங்க ஜன்னல் பக்கம் பார்க்க நாங்கள் நிற்கிறத கவனிச்சிட்டாங்க. அவங்களோட முகம் வெளிரி போயிருச்சு. நான் பயத்திலையும் அதிர்ச்சியிலையும் அங்கேருந்து வெளியே ஓடினேன். அன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் ஊர் சுற்றிக்கிட்டே இருந்தேன். என்னோட பயம் இப்போ மறைஞ்சிருச்சு. சித்தியை பற்றின ரகசியம் இப்போ என்னோட கையில் இருக்குது. நைட்டு வீட்டுக்கு வந்தப்போ சித்தி என்னை பார்க்கவே இல்லை. டைனிங் டேபிளில் எல்லாருமே உட்காந்துருந்தாங்க. சித்தி என்னை பார்த்தப்போ அவங்களோட கண்கள் கலங்கி இருந்துச்சு. நான் இப்போ நிமிர்ந்தே உட்காந்துருந்தேன். அந்த பார்வையில் ஒரு அதிகாரம் இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில் சித்தப்பா வேலைக்கு போயிட்டாரு. சித்தி மற்ற ரூமெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு நான் இருந்த ரூமுக்கு மட்டும் வரவே இல்லை. அவங்களுக்கு என்னோட முகத்தை பார்க்குற துணிச்சலும் இல்லை. நானே அவங்களோட ரூமுக்கு போனேன். மெல்ல கதவை தட்டி உள்ளே போனேன். சித்தி கட்டிலில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. நான் உள்ளே வந்ததும் அவங்க ஓடி வந்து என்னோட கைகளை பிடிச்சிக்கிட்டாங்க. தினேஷ், தெரியாமல் நடந்துடுச்சு, இதை யார்கிட்டயும் சொல்லாத. உன்னோட சித்தப்பாவுக்கு தெரிஞ்சா என்னை கொன்னுடுவாரு. என் பிள்ளைகளோட வாழ்க்கை வீணா போயிடும். நீ என்ன கேட்டாலும் நான் செய்கிறேன். ஆனால் இந்த ரகசியத்தை மட்டும் காப்பாத்துன்னு சொல்லி என்கிட்ட அழுது கெஞ்சிட்டாங்க. நான் அவங்கள பார்த்து, என்னை பார்த்து பயந்தீங்களா? இல்லை இப்போ நாம் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரகசியத்தை வச்சுருக்கோம். நீங்கள் என் ரகசியத்தை சொல்லாதீங்க, நான் உங்கள் ரகசியத்தை சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். சித்தி மெல்ல தலையசைச்சாங்க. அன்னிலேருந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு விசித்திரமான மௌன ஒப்பந்தம் உருவாச்சு. அது ஒரு புரியாத உறவோட தொடக்கமாகவும் அமைஞ்சது. அந்த மௌன ஒப்பந்தத்துக்கு அப்புறமா வீட்டோட சூழ்நிலை மாற ஆரம்பிச்சுது. சித்தி இப்போ என்னை பார்க்குறப்ப எல்லாம் அவங்களோட கண்களில் ஒரு விதமான அச்சமும் அதே சமயம் தன்னை தற்காத்து கொள்ளணுங்கிற எண்ணமும் இருந்துச்சு. எனக்குள்ள ஒரு புதிய தைரியம் வந்துச்சு. அன்னைக்கு ஈவினிங் சித்தப்பா ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் சித்தி அவர்கிட்ட ரொம்பவே நேர்த்தியாகவும் அமைதியாகவும் நடந்துக்கிட்டாங்க. நான் வேணும்னே சித்தியோட முகத்தை உத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். சித்தி பதட்டத்தில் காஃபியை சித்தப்பாவுக்கு கொடுக்குறப்போ கைகள் நடுங்கிச்சு. என்ன ரேகா, கை நடுங்குது, உடம்புக்கு எதுவும் முடியலையான்னு சித்தப்பா கேட்டாரு. சித்தியும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு, இல்லைங்க, காலையிலேருந்து வேலை செஞ்ச டயர்டு, கொஞ்சம் தலைவலின்னு சொல்லி என்னோட பக்கம் திரும்பினாங்க.
நான் அவங்கள பார்த்து மெல்லமாக சிரித்தேன். அந்த புன்னகைக்கு எச்சரிக்கைன்னு அர்த்தம்னு அவங்களுக்கு மட்டும்தான் புரிஞ்சுது. மறுநாள் மத்தியானம் பாட்டி கோவிலுக்கு போயிருந்தாங்க. வீட்டில் நானும் சித்தி மட்டும்தான் இருந்தோம். சித்தி ஹாலில் துணி மடிச்சிட்டு இருந்தாங்க. நான் அவங்க பக்கத்தில் வந்து உட்காந்தேன். அவங்க திடுக்கிட்டு எழும்புனாங்க. ஏன் சித்தி என்னை பார்த்தா இவ்வளவு பயப்படுறீங்க? நாம தான் இப்போ பார்ட்னர்ஸ் ஆச்சேனே கிண்டலாக சொன்னேன். சித்தியோட கண்களில் கண்ணீர் முட்டுச்சு. தினேஷ், நீ சின்ன பையன், உனக்கு வாழ்க்கைனா என்னன்னு தெரியாது. நான் செஞ்சது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கான சூழ்நிலை அப்படி. உன்னோட பெரியப்பா போனதுலேருந்து இந்த வீட்டில் நான் ஒரு வேலைக்காரியாக தான் இருக்கேன். எனக்குன்னு ஒரு நிம்மதி வேண்டாமான்னு ஆதங்கப்பட்டாங்க. அவங்க பேசுனது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் அவங்க செஞ்சது தவறு. என்னோட கையில் ஒரு துருப்பு சீட்டாக இருந்துச்சு. சித்தி, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் யாரை வேணா பாருங்க, என்ன வேணா பண்ணுங்க. ஆனால் இனிமே என்னை அதட்டக்கூடாது. நான் என்ன கேட்டாலும் நீங்கள் கொடுக்கணும், மறுக்கக்கூடாது. முக்கியமாக அந்த அங்கிள் இனிமே இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. புரிஞ்சதான்னு சொல்லி அதிகாரமாக கேட்டேன். சித்தியும் தரேன்னு சொல்லி தலையசைச்சாங்க. சில நாட்கள் இப்படியே போச்சு. ஒரு நாள் நைட்டு மாடியில் எல்லாருமே தூங்கிட்டு இருந்தோம். நான் மெல்ல எழும்பி சித்தியோட கட்டிலுக்கு பக்கத்தில் போனேன். சித்தி தூங்காம வானத்தையே பார்த்துட்டு இருந்தாங்க. நான் அவங்க பக்கத்தில் போனதும் அவங்க திடுக்கிட்டு எழும்பி அப்படியே உட்காந்தாங்க. தினேஷ், இப்போ எதுக்கு இங்கே வந்த? யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க அப்படின்னு பதட்டமாக சொன்னாங்க. யாரும் பார்க்கல சித்தி, எனக்கு தூக்கம் வரலை. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். அந்த அங்கிள் கூட நீங்கள் இருக்கும்போது பயமா இல்லையான்னு வேணும்னே வம்பு கிழுத்தேன். சித்தி என்னோட கையை பிடிச்சிக்கிட்டு, வேண்டா தினேஷ், அந்த பேச்சை இதோட விட்டுட்டு. நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், நீயும் அதே தப்பை செய்யாத, நீ இன்னும் படிக்க வேண்டிய பையன் அப்படின்னு கெஞ்சுற குரல்ல சொன்னாங்க. திடீர்னு கீழே யாரோ கதவை திறக்கிற சத்தம் கேட்டுச்சு. சித்தப்பா தான். அவர் எப்போ நைட்டு நேரத்தில் தான் ரோந்து பணிக்காக போயிட்டு வீட்டுக்கு வருவார். தினேஷ், உன்னோட கட்டிலுக்கு போன்னு சித்தி என்னை தள்ளி விட்டாங்க. நான் பயந்து வந்து என்னோட கட்டிலில் படுத்து போத்திக்கிட்டேன். சித்தப்பா மாடிக்கு வந்து எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு போனாரு. அடுத்த வாரம் நான் சென்னைக்கு போக வேண்டிய நாளும் வந்துச்சு. கிளம்பும்போது சித்தி என்னோட பக்கத்தில் வந்து ஒரு கவரை கொடுத்தாங்க. அதில் கொஞ்சம் பணம் இருந்தது. தினேஷ், இதை உன்னோட செலவுக்கு வச்சுக்கோ. அங்கே போயிட்டு நல்லா படி. இந்த திருச்சியோட நினைவுகளை இங்கேயே விட்டுட்டு போயிடு. இனிமே எப்பவும் உனக்கு நான் ஒரு நல்ல சித்தியாக மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு உறுதியாக சொன்னாங்க. அவங்களோட கண்களில் இப்போ பயம் இல்லை, ஒரு விதமான தெளிவு இருந்துச்சு. நான் செஞ்ச தவற அவங்க மறைக்க போராடலை, மாறா அதை திருத்திக்க முடிவு செஞ்சுருக்காங்கங்கிறது எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. நானும் அவங்களோட கைகளை பிடிச்சிக்கிட்டு, மன்னிச்சிடுங்க சித்தி, நான் உங்களை மிரட்டினது தப்பு தான். ஆனால் அந்த ரகசியம் என்றைக்கும் நம்ம ரெண்டு பேரோட இருக்கட்டும். நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். நான் பஸ் ஏறி போகும்போது சித்தி வாசல்ல நின்று கையசைத்தபடியே இருந்தாங்க.
நிலா வெளிச்சத்தில் தெரிஞ்ச அந்த முகம் ஒரு ரகசியத்தை சுமந்தபடி அமைதியாக போயிட்டு வான்னு சொல்லுச்சு. சித்தியோட அந்த ஒப்பந்தம் எனக்கு மனசுக்குள்ள ஒரு விதமான போதையை உண்டாக்கி இருந்தது. சித்தி இப்போ என்னை பார்க்குறப்ப எல்லாம் அவங்களோட பார்வையில் ஒரு மன்றாடல் இருந்துச்சு. அது என்னை இன்னும் அதிகாரம் செய்ய தோன்றுச்சு. ஒரு நாள் ஈவினிங் சித்தப்பா வீட்டுக்கு வர லேட்டாச்சு. பாட்டி பக்கத்து ஊரில் ஒரு கல்யாணத்துக்காக போயிருந்தாங்க. வீட்டில் நானும் சித்தி மட்டும்தான் இருந்தோம். கிச்சனில் சித்தி வேலையாக இருந்தப்போ நான் உள்ளே போனேன். எனக்கு தாகமாக இருக்குது, ஜூஸ் போட்டு தரீங்களான்னு கேட்டேன். அவங்க என்னை பார்த்து ஒரு பெருமூச்சு விட்டுட்டு இதோ தர்றேன் தினேஷ்னு சொன்னாங்க. நான் அவங்க பக்கத்தில் போயிட்டு, சித்தி அந்த அங்கிள் இன்னைக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணாரான்னு மெதுவாக காதில் கேட்டேன். சித்தி அப்படியே உறைஞ்சு போயிட்டாங்க. அவங்க கையில் இருந்த ஸ்பூன் கீழே விழுந்துருச்சு. தினேஷ், ஏன் திரும்ப திரும்ப அதையே கேட்குற? நான் தான் அவர்கிட்ட பேசுறதையே நிறுத்திட்டேனே, உனக்கு வேற என்னதான் வேணும்னு அழுதுகிட்டே கேட்டாங்க. அவங்க அழுததை என்னோட மனசுல என்னவோ செஞ்சுது. ஆனாலும் என்னோட பிடிவாதத்தை விடலை. நீங்கள் அவர்கிட்ட பேசுறத நிறுத்திட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் கேட்டால் நீங்கள் எதையும் செய்யணும்னு சொன்னீங்களே, இப்போ ஒரு விஷயம் கேட்டால் செய்வீங்களா? சித்தி பயத்தோட என்னை பார்த்தாங்க. என்ன கேட்க போற? உங்கள் ஃபோனை என்கிட்ட கொடுங்க, அந்த அங்கிள் உங்களுக்கு அனுப்புன மெசேஜ் எல்லாம் நான் பார்க்கணுன்னு சொன்னேன். இதை கேட்டதும் சித்தி தயங்குனாங்க. ஆனால் அவங்களுக்கு வேற வழி இல்லாமல் ஃபோனை கொடுத்துட்டாங்க. நான் ஃபோனை வாங்கி பார்த்தப்போ அதில் அந்த அங்கிள் அனுப்பின ஒரு மெசேஜ் என்னை அதிர வச்சுது. ரேகா, நீ அந்த பையனை நினச்சி பயப்படாத. அவன் ஏதோ மிரட்டுறான்னு சொன்னியே, அவனை நான் பார்த்துக்கிறேன். அடுத்த வாரம் அவன் சென்னைக்கு கிளம்புறப்போ வழியில் நான் அவனை சந்திக்கிறேன். இதை பார்த்ததும் என்னோட கால்கள் நடுங்குச்சு. நான் சித்தியை மிரட்டுறேன்னு தெரிஞ்சு அந்த அங்கிள் எனக்கு ஏதோ செய்யணும்னு திட்டம் போடுறாருங்கிறது எனக்கு புரிஞ்சுது. நான் சித்தியை பார்த்தேன். அவங்க முகம் இப்போ வேற மாதிரி இருந்துச்சு. பாத்தியா தினேஷ், நீ என்ன தப்புன்னு நினச்ச, ஆனால் உன்னை விட அந்த ஆள் மோசமானவன். அவன் உன்னை கொலை பண்ண கூட துணிவான். அதனால தான் நான் உன்னை சென்னைக்கு சீக்கிரமே போகுன்னு சொன்னேன். பதட்டத்தோட திடீர்னு வாசல்ல பைக் சத்தம் கேட்டுச்சு. சித்தப்பா வந்துட்டாரு. நான் பதட்டத்தில் ஃபோனை சித்திக்கிட்ட கொடுத்துட்டு என்னோட ரூம்க்கு ஓடி போயிட்டேன். அன்னைக்கு நைட்டு எனக்கு தூக்கமே வரலை. என்னோட உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சதும் சித்தி மேலே இருந்த அந்த அதிகாரம் அப்படியே மறைஞ்சு பயமாக மாறிச்சு. மிட் நைட்டில் சித்தி என்னோட ரூம்க்கு வந்தாங்க. அவங்க கையில் ஒரு பேப்பர் இருந்துச்சு. தினேஷ், இது அந்த அங்கிள் இடத்தோட அட்ரஸ்ஸு. அவன் ஒரு பெரிய மோசடி பேர்வழி. அவன் என்னோட ரகசியத்தை வச்சு என்னை மிரட்டிக்கிட்டு இருந்தான். அதனால தான் நான் அவன்கிட்ட சிக்கிக்கிட்டேன். நீ சென்னைக்கு சாதாரணமாக போகாத. விடிய காலையிலேயே நான் உன்னை ஒரு ஆட்டோ பிடிச்சி ஏற்றி விடுறேன். இந்த ரகசியத்தை இதோட மறந்துருன்னு சொன்னாங்க. சித்தி என்னை மிரட்டலை, மாறா என்னை காப்பாற்ற முயற்சி செஞ்சாங்கிறது அப்பதான் எனக்கு புரிஞ்சுது.
அடுத்த நாள் விடிய காலையில் யாரும் வீட்டில் எழும்புறதுக்கு முன்னாடியே சித்தி என்ன ரெடியாக சொன்னாங்க. வாசல்ல ஆட்டோ நின்றுச்சு. நான் கிளம்பும்போது சித்தியோட கண்களை பார்த்தேன். அதில் ஒரு தாயோட அக்கறை இருந்துச்சு. சித்தி, என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நீங்கள் பயப்பட வேணாம். அந்த அங்கிள் உங்களை இனிமே மிரட்ட முடியாது. அந்த மெசேஜ் ஸ்க்ரீன்ஷாட்டை என்கிட்ட இருக்குது. நான் சென்னை போனதுக்கப்புறமா எங்கள் அப்பா அந்த ஆளை கவனிச்சுக்க சொல்கிறேன். உங்கள் பேர் வராமல் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். சித்தியோட முகம் இப்போ நிம்மதியாக இருந்துச்சு. சித்தியோட முகத்தில் ஒரு நிம்மதி தெரிஞ்சுது. அவங்க மெல்லியதாக சிரிச்சிட்டு என்னோட தலையை வருடி விட்டாங்க. பஸ் சென்னைக்கு நுழையும் போது என்னோட மொபைலில் ஒரு மெசேஜ் வந்தது. அதை சித்தி தான் அனுப்பியிருந்தாங்க. பத்திரமா போய் சேர்ந்துட்டியா? ரகசியங்களை விட நிம்மதியான வாழ்க்கை தான் தினேஷ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு ஜன்னல் வழியே வேடிக்கை பார்த்தேன். அந்த திருச்சி பயணம் எனக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்துருந்துச்சு. சில நேரங்களில் நாம் அதிகாரமாக நினைக்கிறது நம்மளை நாமே அழிக்கும் ஆயுதமாக மாறக்கூடும் அப்படிங்கிறது எனக்கு அப்போ புரிஞ்சுது. தினேஷ் தன்னோட தவறுகளை உணர்ந்து சித்தியை பகைவனாக பார்க்காம ஒரு சக மனுஷியா புரிஞ்சுக்கிட்டான். சேகர் போன்ற கொடிய ஆட்கள் கிட்ட இருந்து சித்திய மறைமுகமாக மீட்க உதவி செஞ்சுட்டு திரும்பினான். அந்த மெசேஜுக்கு அப்புறம் எனக்கும் சித்திக்கும் இடையிலான அந்த விசித்திரமான போர் ஒரு முடிவுக்கு வந்துச்சு. சென்னை வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா நான் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பிட்டேன். சித்தியோட வாழ்க்கையில இருந்த அந்த இருண்ட நிழலை அகற்ற நான் முடிவு செஞ்சேன். என்னோட நண்பன் ஒருத்தனோட உதவியோட சேகர் தங்களோட மோசடி பத்தின சில ஆதாரங்களையும் திரட்டி அவனுக்கு ஒரு எச்சரிக்கையை அனுப்பினேன். இனி நீ என்னோட சித்தியை தொந்தரவு செஞ்சா உன்னை பத்தின எல்லா ரகசியங்களுக்கான ஆவணங்களும் என்கிட்ட இருக்கு. அதை ஒன்னொன்னா நான் வெளியில விடுவேன்ற எச்சரிக்கை அதில் இருந்தது. அதுக்கப்புறமா அவன் சித்தி பக்கமே தலை வச்சு படுக்கவே இல்லைன்னு சித்தி மௌனமாக மெசேஜ் மூலமாக எனக்கு சொன்னாங்க. சில மாசங்கள் கழிச்சு வீட்டில் ஒரு விசேஷத்துக்காக திரும்பவும் திருச்சிக்கு போகிற சூழல் வந்தது. இந்த முறை என்னோட மனசுக்குள்ள எந்த விதமான தீய எண்ணங்களோ இல்லை மிரட்டுற அதிகாரமோ இல்லை. வீட்டு வாசல்ல நான் இறங்கினப்போ சித்தி தான் முதல்ல வந்து என்னை உள்ளே கூப்பிட்டாங்க. அவங்களோட முகத்தில் இப்போ பழைய பயம் இல்லை, மாறா ஒரு தெளிவான அமைதி இருந்தது. நான் அவங்களோட கண்களை நேருக்கு நேர் பார்த்தேன். அதில் நன்றிங்கிற உணர்வு ரொம்பவே இருந்தது. நைட்டு மொட்டை மாடியில் உட்காந்துருந்தப்போ சித்தி என்னோட பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாங்க. தினேஷ், நீ அன்னைக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறமா தான் எனக்கு என்னோட வாழ்க்கையில் நிம்மதி கிடச்சிது. ஒரு தப்பை மறைக்க இன்னொரு தப்புன்னு நான் ஒரு பெரிய குழியில் விழுந்துட்டேன். ஆனால் நீ என்னை ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்கிட்டு உதவி செஞ்ச பாரு, அங்கே தான் நீ ஜெயிச்சிட்டேன்னு மென்மையாக சொன்னாங்க.
இதை கேட்டு நானும் தலை குனிஞ்சு, இல்லை சித்தி, நான் தான் மன்னிப்பு கேட்கணும். அந்த சூழ்நிலையை எனக்கான வாய்ப்பாக நினச்சி உங்களை கஷ்டப்படுத்திட்டேன். இப்போதான் புரியுது, ரகசியங்களை விட நிம்மதியான மனசாட்சி தான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம்னு. சித்தி சிரிச்சாங்க. அந்த சிரிப்பில் எந்த பாரமும் இல்லை. வாழ்க்கை நமக்கு சில நேரங்களில் தவறான பாதைகளை காட்டும். அதில் போகிறது எளிதாக இருக்கலாம், ஆனால் அந்த பயணம் தரக்கூடிய பாரம் அதிகமாக இருக்கும். நானும் சித்தியும் அந்த பாரத்தை சுமந்து களைத்து போயிருந்தோம். ஆனால் உண்மையை உணர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக நின்னப்போ அந்த ரகசியங்களை மறந்து ஒரு தூய்மையான பந்தம் எங்களுக்குள்ளே வந்தது. ரயில் ஏறி திரும்பும் போதும் நான் எதையும் என்னோட நினைவாக கொண்டு போகலை. அந்த பழைய தினேஷ் அங்கேயே விட்டுட்டு ஒரு புதிய மனுஷனாக சென்னைக்கு திரும்பினேன். சித்தியோட தவறை நான் தவறான வழியில் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்ச என்னோட எண்ணம் தவறானது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற கதைகள் கேட்க பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.